Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோவில் பணத்தை அள்ளி தர்றதுக்கு ஒரு பர்டிகுலர் செக்டார், அந்த செக்டாரில் கூடிய ஒரு மூணே மூணு ஸ்டாக்கு ரெடியாக காத்துட்ருக்கு. கேட்ச் பண்ணால் உங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ அது என்ன செக்டார், என்ன ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் அவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது. இந்த மெம்பர்ஷிப்பில் இந்த 10Kங்கிற ஒர்க்கிங் capital 20K ஆகுது, 40K ஆகுது, 50K ஆகுது, சம்டைம்ஸ் 1 lakh, 2 lakh, 3 lakh, 4 lakh, 5 lakh, 6.4 லேக்ஸ்னு ஆகுது. ஆனால் நாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிகிட்ருக்கமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை வச்சுட்டே ஒரு துருப்பு சீட்டை வச்சுக்கிட்டு சின்ன சின்ன லெவலில் பெருசாக பண்ணிட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இந்த டிப்ஸ் வந்துட்டு இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 டிப்ஸ் வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ, 800 ருபீஸோ, 1000ஓ, 1500 ருபீஸோ, 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக நம்ம 10K 10K 10Kன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துட மாட்டோமா அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா தேவையில்லை. இதே முழுக்க முழுக்க போகணுமே, லட்சங்களே இங்கே தேவையில்லை. ரெண்டாவது ஹைலைட்டு, எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரில் யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணி டைம்லி ட்ரேடிங்காக, அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்க, நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் இங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அப்படி இருக்கும் இந்த ஒவ்வொரு மாதமும் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம், இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் ரொம்ப ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதுலேயும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டோம், எங்களுக்கு இன்னும் பெருசாக பெருசாக வேணும்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய ஆளுமை தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவில் கொஞ்சம் மெச்சூரிட்டி உள்ளவங்க மட்டும் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து ஒரு ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ், ரொம்ப ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்ஸு. இதில் வந்து டெய்லி ட்ரேடிங் பண்ணக்கூடிய அடிக்ஷன் இருக்கவே கூடாது. செலக்டிவாக சூஸியாக பார்த்து தான் ட்ரேடிங் பண்ணுவோம். இதில் வந்து என்னென்னா, ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு நகர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோ பிற்பகுதியில் வரும்.
இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போவே ஜாயின் பண்ணுமா, என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர் நினைக்கலாம். But there is a ground reality இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட், புதையல் மாதிரி வாய்ப்பு, ஜாக்பாட் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோவை பார்த்து முடிஞ்சு நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ட்ரேடிங் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, ஒத்து வரல, சரியாக வரல, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது, இல்லை பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அதே கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது ட்ரேடிங்கில் பண்ண முடியல, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, இல்லை ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இருந்தால் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிக்கிறதுக்கு சூப்பர் ஃபென்ஸ் பென்னின்னு ஒன்று இருக்குது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் வந்து சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து வாங்கி வச்சுக்க வேண்டியதாக, ட்ரேடிங் இங்கே கிடையாது. அது என்றைக்கு ஏறுதோ அப்போ விற்று ப்ராஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. So எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்லுவேன், ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ண சொல்லுவேன். பென்னியில் போய் ஆப்ஷனில் போய் சம்பாதிக்கணும், அது சம்பாதிச்ச பணத்தை பென்னி ஸ்டாக் வாங்கி வச்சு பெருசாக்க நான் சொல்லுவேன். இது என்னோடய ஸ்டைலு, ஒர்க்கிங் ஸ்டைலு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் அந்த செக்டார் சொன்னேன்ல, அந்த செக்டார் வந்து டெலிகாம் செக்டார் தான். ஸோ டெலிகாம் செக்டார் தொடர்ந்து கவனித்து பார்த்தா ஒரு 2-3 வருஷங்களாகவே வந்து அது வந்து ஒரு மாதிரி வந்து நெச நெச நெசன்னு தான் இருக்குது. ஒரு ஃப்ளரிஷிங்கே இல்லை. அப்படி குபுக்குன்னு மேலே போகணும், இல்லை குபுக்குன்னு கீழே இறங்கணும், அப்படி எதுவுமே இல்லை. அப்படியே சைட் வேஸில் போயிட்டுருக்கு. இந்த ரீசெண்டாக நான் சில வீடியோஸ் நான் போட்டிருந்தேன். என்னென்னா இந்த நியூஸ் வந்து இந்த பேங்க் கேரண்டி வந்து வைவர் பண்ணிட்டாங்க டெலிகாம் கம்பெனிஸ்க்கு கவர்மெண்ட்டில். அப்படிங்கிறனால வந்து அந்த ஸ்டாக் வந்து மேலே போகும். அப்போ மேலே போச்சு, அது வீடியோ போட்ட பிறகு மேலே போச்சு. அதில் ரொம்ப பேர் ப்ராஃபிட்டில் புக் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி போச்சு. ஆனால் அதுக்கு பிறகு இந்த டெலிகாம் ஸ்டாக்ஸ் எதுவுமே வந்து ஒரு மேலே போகிறதுக்கான சாத்தியக்கூறு இல்லாமல் அப்படியே ஸ்டாக்னேட் ஆன மாதிரி போயிட்டு ஒரு ஸ்டேல்மேட் கண்டிஷனில் போயிட்டுருக்கு. அப்போ என்ன புரியுது அப்படின்னா, இந்த எனி மொமெண்ட் ஆஃப் டைம் இந்த டெலிகாம் ஸ்டாக்லாம் வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கீழே வரும்போது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, ஒரு இன்ட்ராடே ஸ்விங் பண்ணுறதுக்கான வாய்ப்பை இந்த டெலிகாம் ஸ்டாக்ஸ் வந்து தொடர்ந்து கொடுக்கும். பர்டிகுலராக பார்த்தோம்னா இந்த இவர் முகேஷோட பெரிய ஸ்டாக்கு, அப்புறம் அந்த பாரதி ஏர்டெல் அந்த மாதிரி ஸ்டாக்கு, அண்ட் சின்னதாக ஈக்விட்டியில் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியும் இந்த வோடஃபோன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து வாங்கி சேர்க்கலாமா, இப்போ விலை இறங்குதே அப்படின்னு பார்த்தா வாங்கி சேர்க்க வேண்டிய சூழலில் இல்லை. இந்த வோடஃபோன் ஐடியா பற்றி டெடிக்கேட்டடாக வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துங்க, என்ன சொல்லுங்கள் அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி நான் பேசலை. ஸோ என்னென்னா இந்த ரெண்டு மேஜர் டெலிகாம் ஸ்டாக் வந்து எனி மொமெண்ட் ஆஃப் டைம் வந்து இன்ட்ராடே ஷார்ட் செல் பண்ணுறதுக்கு, இன்ட்ராடே ஸ்விங் பண்ணுறதுக்கு, இன்ட்ராடே ஸ்விங்னு கீழே இறங்கி திரும்ப மேலே ஏறி கீழே இறங்கும். ஸோ அந்த ஷார்ட் டூத் மாதிரி அந்த கிராஃப் போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி போகும்போது இந்த டெலிகாம் ஸ்டாக்கை வச்சு பணம் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால், இந்த டெலிகாம் ஸ்டாக்கை வச்சு ஒரு மேஜர் லெவலில் பணம் சம்பாதிக்க முடியாது. ஆனால் அதே நான் அடிக்கடி வீடியோக்களை சொல்கிற மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன லெவலில் இது டெலிகாம் ஸ்டாக்ஸை வச்சு ஷார்ட் செல் பண்ணி பணம் சம்பாதிக்க முடியும். அண்டு ஸ்விங் பண்ணும்போது அது இறங்கி திரும்ப ஏறும்போது ஒரு மைனர் லெவலில் ஒரு லாங் போக முடியும். ஸோ அதுக்கான வாய்ப்பு ஒவ்வொரு நாளுமே இந்த டெலிகாம் ஸ்டாக்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதை ரொம்ப மைன்யூட்டாக கவனித்து பார்த்துக்கிட்டே தான் வரணும். பர்டிகுலர் டைம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 11, 11:30 அண்ட் 2, 2:30 அந்த டைமில் வந்து இந்த டெலிகாம் ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ஜோல்ட் அப்படி காமிக்குது. அப்படி காமிக்கும்போது அந்த எந்த திசை மாற்றம் அடைஞ்சு அது போகுதோ அது பின்னால் போனோம்னா ஒரு மைனர் லெவலில் ஒரு ப்ராஃபிட்ஸ், மைனர் லெவல்னால் ஒரு மல்டிபிள் லெவல் மல்டிபிள் ட்ரேட்ஸ் வந்து திரும்ப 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 பண்ணக்கூடிய வாய்ப்பு அந்த டெலிகாம் ஸ்டாக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து கவனித்து பார்த்தா தான் புரியும். அப்போ என்ன செய்யணும்னா உங்கள் விருப்பத்தின் பேரில், these are not recommendation at all, உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த டெலிகாம் ஸ்டாக்ஸை உங்கள் மார்க்கெட் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதன் போக்கில் போகும்போது நீங்கள் அதை செய்யலாம். அதை வாட்ச் பண்ணி பார்த்தா தான் புரியும். அப்போ இந்த டெலிகாம் ஸ்டாக்கில் வந்து வெல்த் கிரியேட் பண்ண முடியுமான்னு கேட்டால் அந்த ஒரே ஒரு Penny Stock இருக்கு இல்லையா, அதில் மட்டும் வெல்த் கிரியேட் பண்ண முடியும் with respect to high risk. So அது வந்து ஹை ரிஸ்க் இன்வெஸ்டர்ஸ் தான் அதை கையில் எடுக்கணும், மற்றவங்க கையில் எடுக்கக்கூடாது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, Penny Stocks அப்படின்னு சொல்லிட்டோம்னா, Penny Stocks வந்து நான் வாங்கினேன் 2-3 மாதம் அதே ப்ரைஸில் இருக்குது, இல்லை 6 மாதம் அதே ப்ரைஸில் இருக்குது, இல்லை ஒரு வருஷம் அதே ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க. Penny Stocks அப்படிங்கிறது வந்து they are not meant for trading. So அது எனி மொமெண்ட் ஆஃப் டைம் திடீர்னு வந்து மேலே போயின்னு சொல்ல முடியாது. இப்போ ரீசெண்டாக எல்சிட் போச்சு இல்லையா, எல்சிட் ஃபினான்ஸ் எப்படி அது போச்சு, ஒரு 3 ரூபா 50 பைசாலேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் போச்சு இல்லை. ஸோ அந்த மாதிரி போக்கான வாய்ப்பு திடீர்னு தான் வரும். அதுக்கு வந்து சூழல் அமையணும். அதுக்கு வந்து அந்த ப்ரமோட்டர்ஸு, அந்த ஸ்டாக்கில் வந்து ஸ்டாக் ஹோல்டர்ஸு, அந்த ஸ்டாக்கில் வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸு, அந்த ஸ்டாக்கை வாங்கி விற்கிறவங்க, ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் ஒன்று கூடி அங்கே வந்துட்டாங்கன்னா எனி மொமெண்ட் ஆஃப் டைம் அந்த Penny Stocks வந்து மேலே போயிடும். ஸோ அதுதான் கடந்த காலத்தில் நான் பார்க்கக்கூடிய அற்புதங்கள். இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் தான் முடியும். நான் வாங்கினேன் ஏரில் வாங்கினேன் நினைக்கக்கூடாது. ஆனால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள், நம்ம சேனல் முகப்பு நிறைய பட்டன் இருக்கும், அதில் போஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய Penny Stocks வந்து நம்ம கொடுத்த Penny Stocksல வந்து எவ்வளோ சீக்கிரமாக டார்கெட் அச்சீவ் ஆயிருக்குன்னு காமிச்சிருக்கேன். சில ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தா ஒரு 1 டே 2 டேல வந்து டார்கெட் அச்சீவ், சில இது வந்து 1 மந்தில் அச்சீவ் ஆயிருக்கும், சில இது 1 மந்த் 2 மந்த்ஸ் 3 மந்த்ஸ்லேருந்து பெரிய ப்ராஃபிட்ஸ் கொடுத்துருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் அங்கே போய் வாட்ச் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ அதே மாதிரி இந்த டெலிகாமில் வந்து ஒரு Penny Stock இருக்குது, அதை வந்து வாட்ச் பண்ணி வச்சுக்கலாம். So these are all not recommendations. இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பத்தின் பேரில் உங்கள் மார்க்கெட் வாட்சில் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்க, நீங்கள் வந்து ஒரு புது பார்வையாளர், நியூ வியூவராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் டெலிகாம் ஸ்டாக்ஸ் பற்றி இந்த சினேரியோவை புரிஞ்சுக்கிட்டும். தென் வீடியோ இந்த சேனலை பார்க்குற நீங்கள் எல்லாருமே யாராவது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் வளர்றது உங்கள் கையில் இருக்குன்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்குது. இந்த சேனல் வந்து நான் வீடியோவில் பேசுகிறேன், பட் சேனல் வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, ப்ரமோட் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.